கோவிந்தா.
எங்க கட்டி இருக்கிறான்?
அவன் குதிரையில கட்டிக்கிறான்.
கால்லையா?
காலில் கட்டிருந்தாலும் பரவாயில்லையப்பா,
கழுத்துலயா?
அவன் கழுத்துல கட்டிருந்தாலும் பரவாயில்ல,
குதிரை வால்லையா?
அவன் காலில கட்டிருந்தாலும் பரவாயில்லையே,
அப்புறம் எங்கதான் கட்டினான் குதிரையில?
குதிரை புடுக்கில கட்டிட்டான். அந்த புடுக்கு எப்படி ஆடுதோ இன்னைக்கு என் உடம்பு பூரா ஆடு பழகுது.
எப்படி ஆளுங்க இருக்காங்களா?
நம்ம வழிக்கு கொண்டு வருவோம்.
நான் மட்டும் குடிக்கல. நாலு மூணு
எங்க கத்து கையா.
பாகத்திலே சுத்தி வந்த நேரத்திலே சொல்லி பார்த்தது.
அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ,
ஏய் தம்பியா, உன்னை அடிச்சானா?
யா,
நான் பார்க்கல உன்னை அடிக்க பாருது.
வாவ்,
நான் இருந்திருந்தா உன் மேல எவனாவது கையை வைக்க முடியுமாடா?
செருப்பு தான் அப்பாடா.
நான் இருந்தா ஒரு நாள் உன் மேல கையை வைக்க முடியுமா?
நான் யாரு?
என் பேரு, எங்க அம்மா, எங்க அப்பா.
எப்பா,
பயப்படாத.
நான் வரும்போது
வரும்பொழுது
ஒரு 6 திட்டு முண்டை முன்னாடி வந்தாடோ.
இது வரலையும் கூத்து கிளம்பி வந்தா
எப்பவுமே நல்லவங்க வருவாங்க.
நல்லவங்க வருவாங்க, எந்த குறையும் இருக்காது.
இன்னைக்குன்னு பார்த்து
ஆனா இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு
நாய் பார்த்துக்கேன்.
செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு வந்த நேரத்துல உனக்கு நேரம் சரி இல்லையா?
எப்பா இவ்வளவு நாளா நல்ல நேரம் வந்தா மாமா வந்துக்கிறோம்.
ஓ குறை இல்லை.
சபைநோக்கமாக வந்திருக்க முடியாத இந்த உருவத்தை பேசக்கூடாது.
ஆமா, பார்த்தாய்,
இந்த உருவத்தை சர்வ நேத்திரத்தால், அதாவது இந்த இரண்டு பார்வையால் இந்த உருவத்தை உற்று நோக்கி பார்த்தால் இது பேயோ, இது பிசாசோ, இது காட்டாயோ,
பார்த்து வருது. ஆமா, ஆஹா, ஏய், பார்க்க வருது. ஆஹா, ஐயா,
என்ன போன
ஐயா,
ஏதாவது தெரியுதா?
உங்கள் உலகத்தை பார்க்க வருது.
போட்டு சத்தம் நின்னு பேசு.
ஐயா, உங்கள் உலகத்தை பார்க்க வருது.
இந்த உருவம்
ஓடி முட்டை கண்களோ, ஓடாது பற்களுவோ, அகத்த உருவமோ, ஆஹா, பெருத்த உருவம்.
அகண்ட மார்பு, உருண்ட தோல்,
உங்கள் உருவத்தை பார்க்க வருது.
வந்து உக்காந்துங்கிற பாரு. ஐயோ எப்பா ஒண்ணும் தெரியாம புள்ள மாரி. சாமிடா டேய், மதுரை வீரனுக்கே சாமி ஆடுறான்னா என் ஆள் தான். இந்த உருவா
கோயிலுக்கு தகுந்த பூசாரி இருந்தாலும் சாமி கோயிலா இருக்கும்.
என்னடா சக்கிலி வேஷம் வந்து ஆடுறதுக்கு முடியல. வாடா வாடா ஐயா போ சொல்றேன் இது.
ஏன் அவரு மேல அந்த
ஐயா, கடலால் சூழப்பட்ட உலகத்திலே பேரும் புகழ்வோடு அவனியம் பத்தார் தேசத்தில் இந்த இடம், இந்த இடத்திற்கு பெயர் உனக்கு தெரியுமா?
ஐயா, ஆமாம், தேசத்தில் இடம் பெயர்
எனக்கு என்ன கேக்குறா?
ஆ
அப்புறம் யாரு கேக்குறா?
எனக்கு தெரியாது.
தொல்லமூர் கொல்ல
ஓ மச்சான், நீ வா மச்சான், நீ வந்தா கொஞ்சம் பயம்.
கொஞ்சம் நாய் இது தொல்லமூர்.
என்ன ஊருது? அது எங்களுக்கு தெரியாதா?
ஆ
வாங்கி போடா.
போடா டேய், போடா போடா போடா.
போடா.
இந்த கோனேரிப்பு பட்டணம், இந்த கோனேரிப்பு பட்டணத்திலே ஒரு பகுதியில வாழக்கூடிய எங்க அப்பா,
ஆமா ஆமா.
உங்க அப்பா முத்து.
எங்க அப்பா முத்து கை தூக்குறாங்க. எங்க அப்பா
உங்க அப்பா என்ன முத்து?
ஐயா, எங்க அப்பா முத்துன்னா அங்க இருக்கிறவங்க பூரா பேர் ஒண்ணு கும்பிடுவாங்க, கும்பிடு.
முனிவாட்டு முத்து.
ஏண்டா அந்த ஐயா அடிச்ச ஒரு அடியே இங்க வீங்கிருச்சு.
ஆமா,
அடி வாங்குற தேவையா பையன் ஓட்டுல ரத்தம் ஓடுதா வேற என்ன ஓடுது?
ஆசி ஓட்டுறா.
ஐயோ ஐயா.
எங்க அப்பா, எங்க அப்பா யார் தெரியுமா?
உங்க அம்மாளுக்கு ஆம்பளையா?
நான் சொல்றேன்.